Hi students, twelfth standard physics volume ஒன்று, ஓகேவா? என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்
மீடியம்ஸ் வந்து அப்படியே ரைட் சைட்ஸ்ல அப்படியே பார்த்துக்கோங்க. நான் தான் உங்களுக்கு வந்து ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நான் ரெண்டு மீடியமும் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, சார் இங்கிலீஷ் மீடியம் மட்டும் தான் அப்டேட் பண்றீங்க, தமிழ் மீடியத்துக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு ரெண்டு மீடியமும் கொடுக்கணும்னு நான் கொடுத்துருக்கேன்.
பண்ணி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இருக்கும். ஃபுல்லாக டிஸ்கஷன் பண்ணிடுவோம், எப்படிலாம் ஃபைவ் மார்க்ஸ் அட்டன் பண்ணணும், ப்ராப்ளம்ஸ் உட்பட, ஓகேவா? டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு முன்னாடி போல் ஒன்று போட்டிருந்தேன்ப்பா, ஃபிசிக்ஸில் மெனி கொஸ்டின்ஸ் இருக்குது, கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதான் ஃபர்ஸ்ட் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு, ஓகேவா? கிட்டத்தட்ட இது பப்ளிக் கொஸ்டின் அனாலிசிஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஸோ ஃபிசிக்ஸ் ரெண்டு மீடியமும் கிட்டத்தட்ட இருக்குது, சரியா? Two thousand twenty three questions analysis பண்ணி இருக்குது. கிட்டத்தட்ட யூனிட் ஒன், அதாவது பப்ளிக் கொஸ்டின்ஸை வச்சு இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, தமிழ் மீடியம் ரைட் சைடில் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட போட்டு வச்சுக்கோங்க, ஓகேவா? கிட்டத்தட்ட இது அனாலிசிஸ் பண்ணி இது ஃபுல்லாக பப்ளிக் கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டது. இது ஃபுல்லாக கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிச்சு வச்சிருக்கணும். பட் தயவு செய்து இதை வித்தவுட் ஆப்ஷனோட படிக்க பாருங்க, எதுவும் வித் ஆப்ஷன் படிச்சிடாதீங்க, ஃபுல்லாக படிக்க பாருங்க. அப்போ தான் டெஃபினட்டாக உங்களால் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும். ப்ராப்ளமும் எல்லாம் பார்த்துருவோம். அப்புறம் எக்ஸ்பெக்டட் this year, இந்த வருஷத்துக்கு எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இது. இப்போ உங்களுக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா? இது தமிழ் மீடியம் பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லெசன்ல இருக்கிற அந்த டெரிவேஷன் சம்ஸ் அப்படின்றது இருக்கும். அந்த டெரிவேஷன்ஸ் அதில் ஈக்குவேஷன்ஸ் போட்டு எழுதுவீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வித்தவுட் ஆப்ஷனோட கொஞ்சம் படிக்கிற மாதிரி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் கண்டினியூ உங்களுக்கு ப்ராப்ளமும் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இது ப்ராப்ளமுக்கான questions, electric dipole due to point charge sum வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் த்ரீல இருக்குது. எடுத்துக்காட்டு தமிழ் மீடியத்துலையும் நான் கொடுத்துருக்கிறேன், பொறுமையாக நீங்கள் பாருங்க. Capacitance of the parallel plate capacitor sum பார்த்தீங்கன்னா one point twenty two. Related சம்ஸும் நீங்கள் பார்த்துருக்கணும். நான் மேக்ஸில் சொல்கிற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும், ரிலேட்டட் சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு அட்டன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா energy source in capacitor, capacitor in series, capacitors in parallel, torque on electric dipole, electrostatics potential energy, இந்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப important. So problems, expected problems இதெல்லாம், ஓகேவா? இது பார்த்துட்டிங்கன்னா லெசன் டூ, அதாவது கரண்ட், அதாவது கரண்ட் எலக்ட்ரிசிட்டி. இது பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஸ்டின்ஸ்ல, பப்ளிக்ல கேட்ட கொஸ்டின்ஸ்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Comparisons of E M F, Wheatstone bridge எல்லாம் ரொம்ப ரொம்ப important. Internal resistance using volt meter, resistance in series, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஓம்ஸ் லா, அப்புறம் Ohm's law, macroscopic forms, meter bridge, resistance, இதெல்லாம் தமிழ் மீடியமு. ஸோ டெஃபினட்டாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க, டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது கம்பைன்ட் வித் ப்ராப்ளம், அப்படியே உங்களுக்கு நான் ப்ராப்ளமும் கொடுத்துருக்கிறேன். Resistance in parallel two point nine sum, அப்புறம் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரெசிஸ்டிவிட்டி இந்த சம்மு, கிர்ச்சாஃப்ஸ் லா, அது ப்ளஸ் சம்ஸ், ஓகேவா? இது ஃபுல்லாக யூனிட் டூ. யூனிட் டூவை பொறுத்தவரை நீங்கள் எல்லாமே நான் கிட்டத்தட்ட அஞ்சு லெசன்ஸ் யூனிட் ஒன்ல இருக்கிறதுல ஃபுல்லாக உங்களுக்கு நான் அனாலிசிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் யூனிட் த்ரீ, அதாவது மேக்னட்டிசம் அண்ட் அந்த கண்டினியூவாக நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. பப்ளிக் கொஸ்டின்ஸை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். நாலு கொஸ்டின்ஸ் இருக்குது. பயோட் சாவர்ட்ஸ் லா, அப்புறம் magnetic inductions long straight conductor, Ampere circuit law long straight conductor, force on current carrying conductor, force between two parallel wires. இது ஃபுல்லாக பப்ளிக்ல கேட்ட கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஓகேவா? அதுதான் உங்களுக்கு நான் அனாலிசிஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் இந்த வருஷம் உங்களுக்கு ஹாஃப் இயர்லிக்கு கேட்கக்கூடிய questions cyclotron, Biot Savart's law, circular coil, அப்புறம் மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அப்புறம் மூவிங் காயில், கால்வனோமீட்டர். தமிழ் மீடியம்ஸ் வந்து அப்படியே ரைட் சைட்ஸில் அப்படியே பார்த்துக்கோங்க. நான் தான் உங்களுக்கு வந்து ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நான் ரெண்டு மீடியமும் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, சார் இங்கிலீஷ் மீடியம் மட்டும் தான் அப்டேட் பண்ணுறீங்க, தமிழ் மீடியத்துக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு ரெண்டு மீடியமும் கொடுக்கணும்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஃபுல்லாக படிங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ஃபோர்த் லெசன் அலகு நாலு, அதாவது இஎம்ஐ அண்ட் ஏசி. பப்ளிக் கொஸ்டின்ஸ்ல என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. Orientation of coil, induction E M F, transformer, A C with inductor, அப்புறம் mutual induction between the coils, R L C circuit. Expected this year இந்த வருஷம் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ், ஏசி கெப்பாசிட்டர்ஸ், அப்புறம் single phase A C generator, power average of A C, total energy in L C, அப்புறம் monopoles E M F from Lorentz force, இந்த கொஸ்டின்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸ் ஓவராலாக என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ், அதாவது unit five electro magnetic waves, public questions நல்லா கேட்டிருக்காங்க. Maxwell equation, integral integral forms, characteristics of E M F waves, அப்புறம் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் இஎம்எஃப் அந்த ஃபைவ் பாயிண்ட் டூ சம்ஸ், இது five point three sum, emission spectrum types. இந்த வருஷம் கேட்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னன்றதை பாருங்க. ஓகேவா? இந்த வருஷம் எதிர்பார்க்கக்கூடிய சம்ஸை பாருங்க. Absorption spectrum types, Hertz's experiment, Maxwell modification in Ampere in circuit law, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா Maxwell modification is Ampere, line absorption spectrum, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா radio microwaves, I R, U V waves and X waves notes and uses. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க, ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைவ் லெசன்ஸுக்கு நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை ஃபுல்லாக பா பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களால் ஓரளவு ஃபைவ் மார்க்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும் வால்யூம் ஒன்றில். வால்யூம் டூ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணிடுவேன், சரியா? ஓகே, வால்யூம் டூ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ டெஃபினட்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அஞ்சு லெசன்ஸில் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. வால்யூம் டூ உங்களுக்கு வீடியோ ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டு குயிக்காக அப்டேட் பண்ணுறேனோ குயிக்காக நான் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் வால்யூம் ஒன்றில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் படிக்க பாருங்கள். நான் ஒன் செகண்ட் உங்களுக்கு நான் கொஸ்டின்ஸ்லாம் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். யூனிட் த்ரீ, அதாவது யூனிட் ஃபோரில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இஎம் அந்த ஏசி, ஓகே, தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸும் பாருங்கள். அனாலிசிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை. ஓகேவா? யூனிட் த்ரீ அப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீ யூனிட் த்ரீ என்னென்ன இருக்குது அப்படின்றத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பெக்டட் சைஸ் கொஸ்டின் மேலே பார்த்துட்டிங்கன்னா பப்ளிக் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே எக்ஸ்பர்ட் இந்த வருஷம் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பேன். இது இங்கிலீஷ் மீடியம், இந்த பக்கம் தமிழ் மீடியம். இதை படிச்சுட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்களா அந்த கொஸ்டின்ஸ் ஒரு டைம் ஒரு ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் பேப்பர் ஹாஃப்லி கொஸ்டின் பேப்பர்ஸை ஒரு அனாலிசிஸ் போட்டு ரிவைஸ் பண்ணிக்கோங்க, போதுமானது. அதே மாதிரி லெசன் டூ கரண்ட் எலக்ட்ரிசிட்டி என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் இங்கிலீஷ் மீடியம், இந்த பக்கம் தமிழ் மீடியம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா லெசன் ஒன், அப்புறம் இதோட கம்பைன்ட் வித் ப்ராப்ளம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா யூனிட் ஒன்று அவ்வளோதான் முடிச்சாச்சு. எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது. Okay, thank you.